உழவார பணியில் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. நம்ம சிவசண்முக பரமேஸ்வர ஆலயத்தில் நடத்தப்படுற 12வது உழவார பணி. ஒரு பல ஆயிரம் வருஷம், 3000 வருஷம், 10,000 வருஷம், பல யுகம், 3000 யுகங்கள் கடந்த கால ஆலயம் இது. கிருதா யுகத்தை திரேதா யுகத்தில் தோன்றிய ஆலயம். 4 யுகம் இருக்குன்னு தெரியலையா? கிருதா யுகம், திரேதா யுகம், துபாபர யுகம், இப்போ நம்ம கலியுகத்தில் வந்திருக்கோம். ஒரு யுகம் 4,32,000 வருஷம். அப்போ அது ரெண்டாவது யுகத்தில் ராமாயணம் நடந்தது சரியா? ராமாயணம் நடந்த காலத்தில் ராவணனுக்கு திருமணம் நிகழ்த்தப்பட்ட இடம். ஈசனே வந்து நிகழ்த்தி வச்சார். அதனால தான் மங்களநாதர்ன்ற பேர் அந்த ஆலயத்துக்கு கிடைச்சது. ஸோ அப்போ அந்த ராமாயணம் எப்போ எந்த காலகட்டத்தில் நடந்தது? திரேதா யுகத்தில் நடந்தது. சரி, அப்போ யுகங்கள் கடந்து இந்த ஆலயம் நிலைத்து நிற்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆலயத்துக்கு நம்ம வருன்றது வந்து நம்ம செய்யறன்றது வந்து எல்லாருமே விரும்பி வந்திருக்கிறோம் இல்லையா? அது வரைக்கும் ரொம்ப ஆனந்தம். வந்து இதுதான் புண்ணிய காரியம். புரிஞ்சுங்க? தெய்வம்னு வர்றப்போ என்ன சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு முன்னாடி நிற்கிறது குலதெய்வம் தான். நம்மளுக்கு உதவி பெறது முதல் ஸ்டெப்பில் நிற்கிறது யாரு? குலதெய்வம் தான். அப்புறம் இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இஷ்ட தெய்வம் சொல்றோம். அப்புறம் நம்ம இஷ்ட தெய்வம்ன்றது என்ன, எதை வேணாலும் நீங்க எதை விரும்ப, பெருமாளும் கும்பிடலாம், சிவனும் கும்பிடலாம், விநாயகர் கும்பிடலாம், அம்பாளும் கும்பிடலாம், யார் வேணாலும் கும்பிடலாம். அது இஷ்ட தெய்வத்துக்கு போயிடும். ஆனால் குலதெய்வம் தான் முன்னாடி நிற்போம். சரியா? அதுக்கடுத்து சிறு தெய்வங்கள்னு சொல்லுவாங்க, அடுத்த இடத்தெல்லாம் போகும். ஸோ இதில் வந்து நீங்கள் பிரசித்தி பெற்ற ஆலயத்துக்கு போனால் மட்டும்தான் நம்மளுக்கு முக்தி கிடைக்கும், அங்கே மட்டும்தான் கிடைக்கணும் அப்படி கிடையாது. எல்லாமே நம்மளுக்கு தெய்வம் தான். சின்ன ஆலயத்துக்கு போனாலும் எந்த ஆலயத்துக்கு போனாலும் நம்மளுக்கு அது கண்டிப்பாக முக்தி மோட்சத்தை கொடுக்கும். முதல் உழவார பணி சிவன் இது மாணிக்கவாசகர் பிறந்த ஊரான திருவாதூர்ல நடைபெற்றது. அடுத்த 12வது உழவார பணி ராசி கட்டம் எத்தனை கட்டம் இருக்கு? 12 கட்டம். 12வது கட்டம் முக்தி மோட்சம். அந்த முக்தி மோட்சத்தோட 12வது உழவார பணி சிவன் பிறந்த ஆலயத்தில் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறான்றது வந்து எவ்வளவு பெரிய புண்ணிய பாக்கியம். ஒவ்வொரு குடும்பமும் இதில் இணையணும். சரிங்களா? கர்மாவை தொலைக்கிறதுக்கு இதை விட்ட வேற வழியே கிடையாது. எந்த ஒரு வழி, என்ன மார்க்கத்துல போனாலும் சரி, என்ன நீங்க நான் கர்மா கர்மா கர்மான்னு பத்தி பேசுறோம்ல, அது காரகன் யாரு? சனிதான். அதனால எப்பயுமே கர்மா சனியை நினைங்க. ஏழரை சனி, பஞ்சம சனி, அஷ்டம சனி, அர்த்தம் எந்த சனி வந்துட்டு போகுது, ஒன்றும் பண்ண மாட்டார் நம்மளை. சனி மேல நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால இந்த பணியை செய்யறதுக்கு எல்லாரும் முழு ஒத்துழைப்பு கொடுங்க. சரியா? இப்ப.